ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. இப்போ நாம் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நான் முறுக்கு செய்திருக்கேன். கரகரன்னு நல்லா முறுக்கு செய்திருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து கல்பனாஸ் ஃபுட்ஸ்லேருந்து தேன்குழல் முறுக்கு மாவு தான் எடுத்திருக்கேன். அது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் முறுக்கு மாவு போட்டு உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உப்பை அந்த மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சீரகம் கொஞ்சம் எடுத்து கையில் நல்லா இப்படி நிமிட்டிட்டு தான் போடணும். அப்போ தான் வந்து அந்த சீரகம் வந்து வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கணும். இந்த தேன்குழல் முறுக்கு மாவில் நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம முறுக்கு செய்யும்போது அந்த பிழியும் போது அந்த முறுக்கில் வந்து கட்டுக்கட்டாக ஒரு கோடு விழும் பாருங்கள், அந்த கோடு இல்லாமல் நல்லா வரும். அப்போ தான். அதனால் இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். கல்பனாஸ் ஃபுட்ஸில் இப்போ தீபாவளிக்காக தேன்குழல் முறுக்கு மாவு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தான் அது. அந்த எண்ணெய் நான் ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் எடுத்து சூடான இருக்கிற எண்ணெய் விட்டேன் நான். இப்போ நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டேன். விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். உங்களுக்கு இந்த முறுக்கு மாவு வேணும்னா கல்பனாஸ் ஃபுட்ஸில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கலாம். தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு மாவு. முறுக்கு அச்சு எடுத்து நான் அதில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு எடுத்து அதில் வச்சு நான் பிழிவேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நம்ம அதில் எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ணால் ஈஸியாக இருக்கும். அப்படியே ஒவ்வொரு முறுக்காக அந்த தட்டில் பிணைஞ்சி எடுத்து அப்படியே தட்டோடு எடுத்து எண்ணெயில் போட்டுடணும். இப்படி கவுத்துனால எண்ணெயில் விழுந்துடும். அது ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா போடுவேன். நீங்களும் அது போல் ரெடி பண்ணி வச்சுட்டு போட்டுக்கலாம். நிறைய பேர் அந்த ஜல்லிக்கரண்டியை திருப்பி வச்சு செய்வாங்க, அந்த மாதிரியும் செய்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தட்டில் மூணு தட்டில் அழுத்தி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒன்று ஒன்றா எடுத்து இது போல் போட்டுக்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச அப்புறம் போட்டால் தான் முறுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கரகரன்னு. இல்லைன்னா உள்ளே மாவு மாதிரி இருக்கும், வேகாத மாதிரி இருக்கும்.
ஒரு நாலஞ்சு தட்டில் கூட அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம டக் டக்குன்னு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்த ட்ரிப்புக்கு அஞ்சு ஆறு முறுக்கு போட்டுட்டேன். ஒன்று ஒன்றா அசாத இப்படி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கலராகவும் இருக்குது பாருங்கள் தேன் குழல் முறுக்கு. கல்பனாஸ் ஃபுட்ஸில் நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஒரு முறுக்கு மட்டும் தட்டில் போடும்போது நழுவிடுச்சு, அதனால் அந்த ஷேப் வந்து சரியில்லை. எல்லா முறுக்கும் செய்தாச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு மாவு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க. தீபாவளி ஸ்பெஷல் தேன்குழல் முறுக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.